Hi aspirants, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லெசன் அப்படிங்கிறது சிந்து சமவெளி நாகரீகம். இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அப்படிங்கிறது மொத்தம் எந்தெந்த புக்ஸ்லாம் நம்மளுக்கு கவர் ஆகுது அப்படின்னா, சிக்ஸ்த்தில் இருக்குது, நைன்த்தில் இருக்குது, லெவன்த் ஹிஸ்ட்ரியில் இருக்குது, அதுக்கப்புறம் எத்திக்ஸில் இருக்குது. இதில் இருக்கிற எல்லா கொஷின்ஸையும் நல்லா தரோவாக நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா இதுக்கு ரிலேட்டடாக கொஞ்சம் அவுட் ஆஃப் the சிலபஸும் கேட்டால் நம்ம படித்ததை வச்சு நிறைய கொஷின்ஸை ஈஸியாக கிராக் பண்ண முடியும். ஸோ லெசனுக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த பாக்ஸில் காலக்கோடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா உலகின் தொன்மையான நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதில் மொத்தம் நாலு நாகரிகங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்துட்டு மெசபடோமிய நாகரிகம். இதோடைய டைம் பீரியட் அப்படின்னு பார்த்தோம்னா மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் பொதுவான ஆண்டிற்கு முற்பட்டது. அதுக்கப்புறமா இந்த மெசபடோமியாலேருந்து ஒரு இரநூறை நம்ம சப்ராக்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா வந்துட்டு சிந்துவெளி நாகரிகம் வந்துடும். அது மூவாயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும். இதுலேருந்து ஒரு இரநூறு, அதாவது நான் ஃபஸ்ட் நம்பர் மட்டும் சொல்கிறேன், ஒரு இரநூறு சப்ராக்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எகிப்து, அது மூவாயிரத்தி நூறுலேருந்து ஆயிரத்தி நூறு வரைக்கும். அதுக்கப்புறமா சீன நாகரிகம் அப்படிங்கிறதோட டைம் பீரியட் பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. ஸோ மொத்தம் நாலு நாகரிகங்கள் தொன்மையான நாகரிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், முக்கியமான பாயிண்ட்ஸ் நான் கொஞ்சம் க்ரீனில் ஷேட் பண்ணியிருக்கேன். இதில் இருக்கிற எல்லா நாகரிகங்களுமே நதிக்கரை நாகரிகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன் நதிக்கரை நாகரிகம் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி எக்ஸ்ப்ளனேஷனும் இருக்குது. மறுபடியும் நெக்ஸ்ட் பேஜில் இந்த காலக்கோடு அப்படின்னு சொல்லிட்டு தான் நாலு நாகரிகத்துடைய டைம் பீரியடை கொடுத்துருக்காங்க. அடுத்து இங்கே பாருங்கள், ஏன் இந்த நாகரிகம் நதிக்கரையாக இருக்குது, ஏன் மக்கள் நதிக்கரையில் குடியேறியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இங்கே இருக்கிற மண் அப்படிங்கிறது வளமான மண்ணாக இருந்திருக்கு. ஒரு மக்கள் அங்கே குடியேறுறாங்கன்னா அவங்களோட தேவைக்கு நீர் வேணும். அவங்க வாழ்வாதாரம் ஒரு வேளாண்மையாக இருக்கட்டும், கால்நடை வளர்ப்பாக இருக்கட்டும், அதுக்கும் நீர் தேவை. அப்போது அவங்க குடிப்பதற்கும் கால்நடையோட தேவைக்கு, வேளாண்மைக்கு, நீர்ப்பாசனத்துக்கு இதுக்கெல்லாம் தேவைப்படுது. போக்குவரத்துக்கு ஏற்ற வழிகளாகவும் அது இருந்திருக்கு. ஸோ இது இதுதான் முக்கியமான காரணங்கள் மக்கள் வந்துட்டு நதிக்கரையில் குடியேறதுக்கு. அடுத்து ஹரப்பா. ஹரப்பா அப்படிங்கிறது ஒரு சிந்தி மொழி சொல். இந்த ஹரப்பா அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தோம்னா புதையுண்ட நகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஹரப்பா நகரத்துக்கு முதல் முதல்ல இந்த ஹரப்பாவை பற்றி தன்னோட நூலில் சொன்னது யார் அப்படின்னு பார்த்தோம்னா சார்லஸ் மேசன் அப்படிங்கிறவர். இவர் ஒரு பிரிட்டிஷ். ஸோ சார்லஸ் மேசன் அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேயர் தான் தன்னோட நூலில் விவரிக்கிறாரு. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், இந்த ஃபர்ஸ்ட் பேரால என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, இவர் வந்து பிரிட்டிஷோட ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் ஒரு படை வீரராகவும் ஒரு ஆராய்ச்சியாளராகவும் வேலை பார்த்துருக்காரு. இவர் என்ன பண்ணுறாருன்னா பாகிஸ்தான் போகிறாரு. பாகிஸ்தானில் இருக்கிற நார்த் வெஸ்ட் ரீஜன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த நார்த் வெஸ்ட் அதாவது வடமேற்கு பகுதிகளை பார்வையிட்டு நிறைய செங்கல் திட்டுகளை வந்துட்டு கண்டுபிடிக்கிறாரு.
இதை என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய புத்தகத்தில் அவர் விவரிக்கிறாரு. எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, அந்த பாழடைந்த செங்கற்கோட்டை உயரமான சுவர்களுடனும் கோபுரங்களுடனும் ஒரு மலை மீது கட்டப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாரு. அப்போது ஹரப்பா அப்படின்னு ஒரு நகரம் இருந்ததுக்கான முதல் சான்று நம்மளுக்கு சொன்னது யாரு அப்படின்னா சார்லஸ் மேசன் அப்படிங்கிறவர். அதுக்கப்புறமா அடுத்தது எப்போ வந்துட்டு ஒரு மக்களுடைய பார்வை மக்களுடைய பார்வைக்கு இது எப்போ வந்துட்டு அடுத்து இந்த ஊர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது அப்படின்னா, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் அங்கே இருக்கிற பொறியாளர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, லாகூர்லேருந்து முல்தான்னு சொல்லலாம், கராச்சின்னு சொல்லலாம், எப்படி ஆப்ஷன்ஸ் கொடுத்தாலும் நம்ம கரெக்டாக அதை இது பண்ணணும். லாகூர்லேருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்கிறாங்க. அப்படி அமைக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, நிறைய சுட்ட செங்கற்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க வருது. உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதோட முக்கியத்துவம் தெரியலை உங்களுக்கு இல்லையா? அப்போது அந்த சுட்ட செங்கற்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரயில் பாதைக்கே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரோட அகழாய்வு அப்படிங்கிறது எப்போ தொடங்குது, எந்த எரால தொடங்குது அப்படின்னு பார்த்தோம்னா நைன்டீன் டுவெண்ட்டீஸ் அந்த காலகட்டத்தில் தான் இங்கே ஆர்கியாலஜிக்கல் ரிசர்ச் அப்படிங்கிறது பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோரில் இதோடைய முக்கியத்துவம் உணர்ந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுடைய இயக்குனராக வந்தது தான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஜான் மார்ஷல் அப்படிங்கிறவர் வராரு. அதை தான் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இந்திய தொல் தொல்பொருள் ஆய்வுத்துறையோட இயக்குனராக ஜான் மார்ஷல் வராரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது, தகவல் பேழை, அதையும் பார்த்துடலாம். நாகரிகம் அதாவது சிவிலைசேஷன் அப்படிங்கிறது வந்துட்டு எந்த மொழியிலேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா லத்தீன் மொழி சொல். லத்தீன் மொழியில் சிவிஸ் அப்படிங்கிற வேர்ட்லேருந்து எடுத்திருக்காங்க. சிவிஸ் அப்படின்னா என்னது அப்படின்னா நகரம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இங்கே பார்த்தோம்னா ஜான் மார்ஷல் வராரு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஹ ஹரப்பா இருக்குது, மொஹஞ்சதாரோ இருக்குது, இந்த ரெண்டு ஊருக்கும் இடையில இருக்கிற பொதுவான அம்சங்களை கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஹரப்பாவில் கிடைச்ச மட்பாண்டம், மொஹஞ்சதாரோவில் கிடைச்ச மட்பாண்டம், இந்த ரெண்டையும் ஆராய்ச்சி பண்ணுறாரு. ஆராய்ச்சி பண்ணி இதில் சில வேறுபாடுகள் இருக்கே அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்த ரிசல்ட்டு தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹரப்பா அப்படிங்கிறது தான் மொஹஞ்சதாரோவை விட மிகவும் பழமையானது அப்படிங்கிற முடிவுக்கு வராரு. அடுத்து இந்த பாக்ஸ் பாருங்கள், ஏஎஸ்ஐ. ஏஎஸ்ஐ அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்னது? ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படின்ட்டு சொல்லலாம். இது எந்த வருஷம் வந்துட்டு நிறுவப்படுது அப்படின்னு கேட்டாங்கன்னா கொஷின் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்று. இது யாருடைய உதவியோடு நிறுவப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அப்படிங்கிற ஒரு நில அளவையாளருடைய உதவியோட நிறுவப்படுது. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா நியூ டெல்லியில் இருக்குது.
அடுத்ததாக இந்த இவங்களுடைய கால வரையறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களோட டைம் பீரியட் இதெல்லாம் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, இவங்களுடைய புவி எல்லை அப்படிங்கிறது வந்துட்டு ஆசியாலேயே தெற்கு பகுதியாக இருக்குது. இவங்களோட காலம் அப்படிங்கிறது வெண்கல காலம். ஏன் வெண்கல காலம் அப்படிங்கிறதுக்கு இங்கே பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. வெண்கலம் அப்படிங்கிற உலோகத்தை தான் மக்கள் வந்துட்டு பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த காலகட்டத்தை வெண்கல காலம் அப்படின்னு சொல்கிறோம். இது டைம் எவ்வளோ, பீரியட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா மூவாயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும். பரப்பளவு அப்படிங்கிறது பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர். சிக்ஸ்த்து புக்கில் தேர்ட்டீன்னு இருக்கும், நைன்த்து புக்கில் ஃபிஃப்டீன்னு இருக்கும், லெவன்த்து புக்லேயும் ஃபிஃப்டீன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ஆப்ஷன்ஸை பார்த்துக்கணும். மொத்தம் எத்தனை நகரங்களை கவர் பண்ணுது அப்படின்னா ஆறு. மொத்த கிராமங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இரநூறு கிராமங்களை கவர் பண்ணுது. ஸோ அடுத்து இங்கே பார்த்தோன்னா ஒரு மேப்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா? இதில் என்னென்னா இந்த இந்தியாவோட பார்டரில் என்னென்ன நகரங்கள்லாம் இந்த ஹரப்பா நாகரிகத்துக்குள்ளே வருது அப்படிங்கிறதுக்கான ஒரு மேப் மாதிரி. ஸோ லோத்தல் இருக்கும், மொஹஞ்சதரோ, ஹரப்பா, கன்வேரிவாலா, தோலவேரா, இந்த மாதிரி நிறைய ஊர்கள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இங்கே பார்த்தோம் அப்படின்னா நகர நாகரிகம் அப்படிங்கிற டாப்பிக்கில் ஹரப்ப நாகரிகம் அப்படிங்கிறத ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன் அப்படின்னா இதோடைய நகரம் அப்படிங்கிறது திட்டமிடப்பட்ட ஒரு நகரமாக இருக்குது, கட்டடக்கலை அப்படிங்கிறது இருக்குது, சுகாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. இங்கே எடைகள், அளவீடுகள்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போது வேறு ஒரு நாட்டோட நம்ம ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும்னா இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்க முடியும் அதிகமாக. அடுத்து இங்கே விவசாயம், கைவினை தொழில்கள் இதுக்கான அடித்தளம் அப்படிங்கிறதுமே இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் பேஜ்க்கு நகர்ந்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஹரப்ப நாகரிகத்தில் ஏதாவது ஒரு தனித்தன்மை இருந்திருக்கணும் இல்லையா? அப்படி என்ன தனித்தன்மை இருந்திருக்கு அப்படின்னா இந்த நகரத்தை ரெண்டாக பிரிக்கிறாங்க, ரெண்டு பகுதிகளாக பிரிக்கிறாங்க. ஒன்று மேல் நகரம், இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, ஒன்று மேல் நகரம், இன்னொன்று கீழ் நகர அமைப்பு அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. மேல் நகரம் அப்படின்னா அது எந்த பகுதியில் வரும்னா மேற்கு பகுதி. ஸோ மே மே அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். இதுக்கு இன்னொரு பேரை இதை வந்து கோட்டை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ சிட்டாடல் அப்படின்ட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இதில் யார் அதிகமாக இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நகர நிர்வாகிகள் தான் அதிகமாக இருந்திருக்காங்க. இங்கே இருக்கிற முக்கியமான ரீஜன்ஸ் என்ன அப்படின்னா ஒன்று பெருங்குளம், இன்னொன்று தானிய களஞ்சியம், அதாவது கிரேட் பாத் கிரானரி அப்படிங்கிறது இருந்திருக்கு. அடுத்து கீழ் நகரம் அப்படின்னா கீழ் நகரம் அப்படின்னா அது பொதுமக்களுக்கான ஒரு இடம். ஸோ பொதுமக்கள் தான் அதிகம் வசிச்சிருக்காங்க. பகுதி அப்படிங்கிறது கிழக்கு பகுதி. இது கொஞ்சம் தாழ்ந்த உயரமுடையது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் உயரமானதாக இருக்கும், இந்த பகுதி உயரமானதாக இருக்கும் மேல் நகரத்தில். ஸோ பேர்லேயே நம்மளுக்கு அந்த ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். கீழ் நகரம் அப்படிங்கும் பொழுது கொஞ்சம் தாழ்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இங்கே பாக்ஸ் பாருங்கள், மெஹர்கர் அப்படின்னு சொல்கிறோம். மெஹர்கர் அப்படிங்கிறது என்னதுன்னா சிந்துவெளி நாகரிகத்துக்கு முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் கொடுக்குறாங்க. அப்படியா, அப்போனா என்ன இருக்குது, இது எந்த காலகட்டம் அப்படின்னா புதிய கற்காலம். இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் வெண்கல காலம், மெஹர்கர் புதிய கற்காலம். இது எப் இது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா இப்போது பாகிஸ்தானில் பலூச்சிஸ்தான் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஒரு ஆற்று பள்ளத்தாக்கு. ஸோ இங்கிலீஷில் சொல்லணும்னா பேலூன் பேசு போலன் பேசு பேசுன் ஆஃப் பலூச்சிஸ்தான் அப்படின்ட்டு சொல்லுவோம். இந்த இடத்துல இது இருக்குது. இதில் என்ன எவிடன்ஸ் நம்மளுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா ஒன்று வேளாண்மை, இன்னொன்று கால்நடை. இதோடைய காலகட்டம் அப்படிங்கிறது பொதுவான ஆண்டிற்கு முன் ஏழாயிரம் அப்படின்னு சொல்கிறோம். காலகட்டம் என்னது? ஏழாயிரம். அடுத்து இங்கே இருக்கிற தெருக்களும் வீடுகளும் எப்படி இருந்திருக்கு? தெருக்கள் சட்டக வடிவமைப்பில் இருந்திருக்கு. வீடுகள் அப்படிங்கிறது நார்த் சவுத் டைரக்ஷன்லேயும் ஈஸ்ட் வெஸ்ட் டைரக்ஷன்லேயும் வந்துட்டு நிறைய வீடுகள் இருந்திருக்கு. இது செங்கோணத்தில் வெட்டி கொள்ளும்படியும் இருந்திருக்கு. அதாவது ரைட் ஆங்கிள்ஸில் மீட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சாலைகள் அப்படிங்கிறது அகலமாக இருந்திருக்கு. மாடி வீடுகள் இருந்திருக்கு. ஒரு ஒன்றுக்கும் மேற்பட்ட தளங்கள், ஒரு மாடி, ஒரு அடுக்கு, இரண்டு அடுக்கு அந்த மாதிரியான வீடுகளும் இருந்திருக்கு. ஒவ்வொரு வீட்லேயும் பல அறைகள், கிணறுகள், கழிவறை ரொம்ப முக்கியமான விஷயம், குளியலறை, இது எல்லாமே இருந்திருக்கு. வீடுகள் அப்படின்னு பார்த்தோன்னா சுட்ட செங்கற்களாலையும் சூரிய வெப்பத்தில் உலர வைக்கப்பட்ட செங்கற்களாலையும் கட்டியிருக்காங்க. அடுத்து இன்னும் முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா இங்கே பார்த்தோம்னா இங்கே ஒரு அரண்மனையோ இல்லை ஒரு வழிபாட்டு தலம் இருந்ததுக்கான எந்த ஒரு எவிடன்ஸுமே நம்மளுக்கு கிடைக்கல. அடுத்து ஏன் சுட்ட செங்கற்களை யூஸ் பண்ணியிருக்காங்க வீடுகளை கட்ட அப்படின்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப நாள் நிலைச்சிருக்கும், நெருப்பில் வந்து என்னென்னா நெருப்பை தாங்கக்கூடிய சக்தி கொண்டதாக இருக்கும், நீரில் கரையாது. சும்மா பேசிக் ரீசன்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. அடுத்து கழிவு நீர் அமைப்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கழிவுநீர் அமைப்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பிக்சர்லேயும் நம்மளுக்கு தெரியுது பாருங்கள், ஒரு மூடப்பட்ட வடிகாலாக அது இருந்திருக்கு. இதை செங்கற்களை கொண்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மூடியிருக்காங்க. இந்த கழிவுநீர் அப்படிங்கிறது தேங்கக்கூடாது இல்லை ஐயா, போகும் பொழுது எங்கேயுமே தேங்கக்கூடாது அப்படிங்கிறதுனால லேசாக சரிவாக கட்டப்பட்டிருக்கு இந்த கழிவுநீர் அமைப்பு. அடுத்து இங்கே இருக்கிற பொருள்கள் அப்படிங்கிறது இங்கே இருக்கிற கழிவு பொருள்களை அகற்றுறதுக்கு நிறைய துளைகள் அப்படிங்கிறதும் போடப்பட்டிருக்கு. அடுத்து கழிவுநீர் அப்படிங்கிறது பல தெருக்களின் வழியாக என்ன பண்ணுது அப்படின்னா குழாய்கள் மூலமாக போகிற மாதிரி இவங்க வழிவகை செஞ்சுருக்காங்க. ஒவ்வொரு வீட்லேயும் அந்த கழிவு நீரை திடக்கழிவோடு மிக்ஸ் பண்ண மாட்டாங்க. திடக்கழிவு அப்படிங்கிறது வந்து தேக்குவதற்கு தனியாக குழிகளை வச்சுட்டு கழிவு நீரை மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த அமைப்பில் வெளியேற்றிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் இது வரைக்கும் போதும். நெக்ஸ்ட் வீடியோவில் பேலன்ஸ் இருக்கிற ஒரு ஃபோர் பேஜஸை முடிச்சிடலாம். Thank you.